Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை சிறப்பான பதிவுனே சொல்லலாம். ஏன்னா வராகி அம்மனுக்கு நவராத்திரி விழா கொண்டாட போகிறோம். அது எந்த தேதியிலேருந்து எத்தனை நாட்கள் எவ்வளவு சிறப்பான முறையில் தமிழக மக்கள் கொண்டாட போகிறாங்க என்கிற பதிவு தாங்க இது. வராகி அம்மன் சப்த மாதர்களில் ஒருவராக போற்றப்படுகிறாங்க. கிராமங்கள் தோறும் அனைத்து கோயில்களிலும் சப்த மாதர்களுக்கு என வழிபாட்டு முறைகள் இன்றளவும் இருக்குது. காரணம், சப்த மாதர்களும் மனித வாழ்க்கைக்கு தேவையானவற்றை அனைத்தையுமே தர்றது தர்றாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான். பொதுவாகவே ஆனி ஆடி மாதங்கள் விவசாயத்துக்கு உகந்த மாதங்கள்னு சொல்லலாம். ஏனென்றால் இந்த மாதங்கள்ல தான் புதிய மழை பெய்து நிலம் விதைப்புக்கு உகந்ததாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் வராகி அம்மன். அன்னை கைகளில் ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தருவாங்க. இவள் உழவு தொழிலை காத்தருள்பவள் என்பது அடையாளம்தான். அதனால்தான் தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை பெரிய கோயிலில் அன்னைக்கு தனி சந்நிதி கண்டு வழிபட்டவர்தான் ராஜராஜ சோழன். தஞ்சை பெரிய கோயிலில் இப்பொழுதும் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது வருடம்தோறுமே. அன்னைக்கு இந்த நவராத்திரி நாட்களில் நவதானிய அலங்காரம், தேங்காய்ப்பூ அலங்காரம், சந்தன அலங்காரம், குங்கும அலங்காரம், பழங்கள், காய்கறிகள் என தினமும் ஒரு பொருளால் சிறப்பு அலங்காரம் செய்து வழிபட்டு வர்றாங்க அங்குள்ள மக்கள் அனைவரும். இப்படி வராகி அம்மன் நவராத்திரி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆனி மாதம் கொண்டாடப்படுது. நவராத்திரி தொடக்கம், அதோட முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கலாம் இந்த பதிவில். நவராத்திரி கொண்டாடப்படுவது போலவே ஆனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் ஒன்பது நாட்களும் அன்னை பராசக்தியின் ஒன்பது வடிவங்களை வழிபடும் பாரம்பரியம் உள்ளது. இந்த வருடம் வராகி நவராத்திரி எப்பொழுது தொடங்குறத பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் வரும் மிக முக்கியமான விசேஷத்துல ஒன்று தான் இந்த வராகி அம்மனுக்குரிய நவராத்திரி. வட மாநிலங்களில் இந்த ஆஷாட நவராத்திரி, குப்த நவராத்திரின்னு வெகு விமர்சையாக அங்குள்ள மக்கள் இந்த நவராத்திரியை வந்து கொண்டாடுவாங்க அம்மாவுக்காக. தமிழ்நாட்டிலுமே இப்போ வராகி அம்மனை பரவலாக அங்கங்கே கோயில்கள் எழுப்பி மக்கள் அனைவரும் கொண்டாடுறாங்க, வழிபாடு செய்கிறாங்க. நவராத்திரி கொண்டாடப்படுவது போலவே இந்த ஆனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் ஒன்பது நாட்களும் அன்னை பராசக்தியின் ஒன்பது வடிவங்களை வழிபடும் பாரம்பரியம் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வராகி நவராத்திரி என்றைக்குன்னு பார்க்கலாம். இந்த நவராத்திரி ஒன்பது இரவுகள் அன்னை சக்தியின் ஒன்பது வடிவங்களை குறிக்கும். இது ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று அமாவாசை வருகிறது. அப்போ அதற்கு மறுநாள் ஜூலை ஆறாம் தேதி இந்த ஆஷாட நவராத்திரி தொடங்குது. ஜூலை ஆறாம் தேதி சனிக்கிழமை என்று தொடங்கி ஜூலை பதினைந்தாம் தேதி ஆஷாட நவராத்திரி நிறைவடைகிறது. புரட்டாசி மாதத்தில் மட்டுமே நவராத்திரி தமிழ்நாடு முழுவதும் இல்லங்களில் கோயில்களில் கொலு வைத்து வெகு விமர்சையாக மக்கள் அனைவரும் கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த ஆனி மாதம் வரும் வராகி நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்றும் தாந்திரீக நவராத்திரி என்றும் அறியப்படுகிறது. ஆலயங்களில் மட்டும் நவராத்திரிக்கான சிறப்பு தினசரி பூஜை அபிஷேகம் அனைத்துமே கோயில்களில் நடைபெறும். கலசம் வைத்து வழிபாடு செய்கிறவங்க தாராளமாக வராகி அம்மனுக்கு கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். அது கலசம் வைத்து எப்படி வழிபாடு செய்யலாம்ங்கிற பதிவை நான் அடுத்த பதிவை நான் தருகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வராகி அம்மன் வழிபாடு சமீப காலமாகவே மிகவும் பிரபலமடைந்து வருது. இப்படி இந்த வராகி நவராத்திரி ஒன்பது நாட்களுமே தஞ்சாவூரில் உள்ள பெரிய கோவில்களிலும் அந்த கோவில வா ஆதி வராகின்னு சொல்லப்படுது. இங்கு அம்மனுக்கு ஒன்பது நாட்களுமே தினசரி அபிஷேக சிறப்பு வழிபாடு அனைத்துமே நடைபெறும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம் வராகி அம்மனுக்கு நம் இல்லங்களில் வராகி நவராத்திரி பூஜையை நீங்கள் செய்யுங்க. அவங்க புகைப்படம் இருந்தால் செய்யலாம். இல்லை என்றால் இந்த ஒன்பது நாட்களுமே உங்கள் வீடுகளில் சுத்தபத்தமாக இருந்து கலசம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அந்த கலசம்தான் நம் வராகி அம்மன். குழந்தை மனம் கொண்ட நம் வராகி அம்மனுக்கு இந்த ஒன்பது நாட்களுமே நீங்கள் எவ்வளவு பூஜைகள் செய்ய முடியுமோ, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினைத்து ஒன்பது நாட்களும் என்னென்ன நைவேத்தியம் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அடுத்த பதிவில். அதையும் நீங்கள் செய்து ஒன்பது நாட்களும் எந்தெந்த ரூபத்தில் வருவாங்க சாமி கும்பிடணும்னு அடுத்த பதிவில் நான் போடுறேன். அடுத்தது நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அம்மாவை முடிந்த அளவுக்கு இந்த ஒன்பது நாட்களுமே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒன்பது நாட்களுமே நீங்கள் தவற விட்டுறாதீங்க. வராகி அம்மன் கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஒன்பது நாட்களுமே உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள அம்மன் கோயில்களில் அம்மாவை நினைத்து விளக்கேற்றி வாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் விர விருப்பமும் உங்களுக்கு நிறைவேறும். நன்றி.